திருச்சிற்றம்பலம். ஸ்ரீ ParanjothiMunivar அருளிய திருவிளையாடல் புராணம் பாகம் 334 திருஆலவாய்க் காண்டம் வாதவூரடிகளுக்கு உபதேசித்த படலம் பகுதி 77. சர்யா கிரியா யோக ஞானம் என்ற சைவ நாற்பாதங்களிலே சர்யா நெறி பற்றி சிந்தித்து கொண்டு வருகின்றோம். சர்யா நெறியிலே ஈடுபடுபவர்கள் சரீர திருத்தொண்டு புரிந்து எம்பெருமானின் திருவடிகளுக்கு அடிமை செய்ய வேண்டும். திருப்பூமாலை தொடுத்தல், தூபமிடுதல், தீபமிடுதல், கீதம் பாடுதல், குருலிங்க ஜங்கம வழிபாடுகளை செய்தல் என்றெல்லாம் சர்யா நெறியிலே விதிக்கப்பட்டிருக்கின்றது என்று பார்க்கின்றோம். இது தவிர மிக முக்கியமான திருப்பணி அது சிவபுண்ணியங்களை சிவ தர்மங்களை செய்வது. பொதுவாக சர்யா கிரியா யோகங்கள் என்பவை சிவபுண்ணியங்கள் என்று சொல்லப்படும். அதிலே சரியை நெறியிலே ஈடுபடுபவர்கள் உத்தமமான சிவ புண்ணியங்களை சிவ தர்மங்களை செய்ய வேண்டும். ஒருவர் தம்முடைய வருவாயில் சம்பாத்தியத்தில் மூன்றில் ஒரு பங்கு மட்டும் தனக்கு தன்னுடைய ஜீவனோபாயத்திற்கு வைத்துக்கொண்டு மற்றைய இரண்டு பகுதிகளை சிவ திருப்பணியிலே செலவிட வேண்டும் என்று சிவாகமங்கள் கூறுகின்றன. சிவ புண்ணியங்களின் மகாத்மியம் மிக விரிவாக ஆகமங்களிலும் பல ஸ்தல புராணங்களிலும் சொல்லப்படுகின்றது. தடாகம் அமைத்தல், கிணறு தோண்டல், சோலை அமைத்தல், உத்தியானவனம் அமைத்தல், தண்ணீர் பந்தல் அமைத்தல் முதலியன சரியாபாதமான சிவபுண்ணிய செயல்கள். சிவபுண்ணியம் என்பவை சிவபெருமானான புனிதர்க்கு இனியதாகும் நல் வேள்விகளை இயற்றுதல் முதலியன ஆகும். இதனை செய்வோர்களுக்கு தேவர்கள் போற்றும்படியான அம்புவி ஆட்சியை நல்கும் மெய்ஞான வீட்டின்பமும் தரும் என்று சிவபுண்ணிய மகிமையை பற்றி சிவபெருமான் பார்வதி தேவியாருக்கு உபதேசித்திருக்கின்றார். மண்ணாலோ இலையாலோ சருகாலோ புல்லாலோ சங்கரனாருக்கு கோயில் செய்தால் அவர்கள் பூமியில் அரசராகி பின் கயிலை சார்ந்து வாழ்வார்கள். பசியப்பட்டால் படங்களால் பரமனுக்கு ஆலயம் இயற்றுவோரும் குபேரன் போல வாழ்ந்து கயிலை மலை சார்வார்கள். சுட்ட செங்கல்லாலோ சுண்ணாம்பாலும் கட்டடம் கட்டினவர்களும் கட்டடம் கட்ட தூண்டினவர்களும் உதவி செய்பவர்களும் நினைத்தவர்களும் பூமியில் புகழ் பெற்று செல்வத்தோடு வாழ்ந்து கயிலை மலை சார்வார்கள். கயிலை, மந்தரம், இமயகிரி, மேரு இந்த இடங்களிலே கோயில் கட்டுவோர்க்கு பரகதி நிச்சயம். 4, 8, 14, 100, 1000 என்று இத்துணை கால்களால் அமைத்த மண்டபங்கள் கட்டி ஈசனை ஸ்தாபித்து சிறப்போடு கட்டளை முதலியன செய்கின்றவர்கள் பூமியில் பேரரசராக வாழ்ந்து வினை நீங்கி முடிவிலே கயிலை மருவி வாழ்வார்கள். ஆலயங்களும் திருவீதிகளும் கொடிமரம் மடைப்பள்ளி மற்றுமுள்ள உறுப்புகள் ஆகிய இவைகளை இயற்றினவர்களும் பரகதி அடைவார்கள். வாகனம் ஆபரணம் திருப்பணி தளவாடங்கள் முதலியன ஆலயங்களுக்கு வாங்கி வைப்பவர்களும் பழையவற்றை புதுப்பிப்பவர்களும் கோயிலை அலங்கரிப்பவர்களும் சுத்தம் செய்பவர்களும் திரு அலகு இடுபவர்களும் மெழுகிடுபவர்களும் கோலம் இடுபவர்களும் உலக இன்பங்களையெல்லாம் பெற்று நெடுங்காலம் இன்பத்தோடு வாழ்ந்து முடிவிலே கயிலை வந்து சேர்வார்கள். ஆலயத்தை இடிப்போர், ஆலயத்தை கட்டுபவர்களை தடுப்பவர்கள், ஆலயத்தை அசிங்கப்படுத்துபவர்கள் அழிவு தரும் அழல் நரகில் நெடுங்காலம் கிடந்து துன்பப்படுவார்கள். ஆலய திருப்பணிகளை பார்த்தவர்கள் புகழ்ந்தவர்கள் இவர்களுக்கும் அழிவில்லாத பதம் கிடைக்கும் என்றால் ஆலயம் கட்டுவித்தவர்களின் பெருமையை கூற வேண்டுமோ? திருநெல்வேலி தலபுராணம் சொல்கின்றது, எம்பெருமான் நெல்லை நாதனுக்கு சிந்து பூந்துறையிலிருந்து நீர் கொண்டு வந்து அபிஷேகிப்பவர்களுக்கு பல கோடி வேள்வி இயற்றினதற்கான பலன் அவர்கள் பெறுவார்கள். அதைவிட பதின்மடங்கு எண்ணெய் கொண்டு அபிஷேகிப்பவர்கள், அதைவிட பதின்மடங்கு பசு, காராம்பசு, கபிலை முதலியவற்றின் நெய்யைக் கொண்டு அபிஷேகிப்பவர்கள், அதைவிட அதிக மடங்கு பஞ்சகவ்யம், பால பஞ்சாமிர்தம், கருப்பஞ்சாறு, இளநீர் முதலியவற்றால் அபிஷேகிப்பவர்கள் மேலான பேர்கள் எல்லாம் கிடைக்கப் பெறுவார்கள். சந்தன தைலத்தினால் அபிஷேகம் செய்பவர்கள் பெறுகின்ற பேறு அது ஆதிசேஷனாலும் சொல்ல முடியாது. எம்பெருமானுக்கு யானை, குதிரை, ரிஷபம், பசு முதலிய இவற்றை விட்டு வைப்பவர்கள் இந்திரன் முதலியோர் தொழும்படி பதம் பெறுவார்கள். எம்பெருமான் கோயில் பொருளை திருடுவோர்கள், திருட நினைப்போர்கள் குலத்தொடு நாசம் எய்து நரகில் நெடுநாள் துன்பப்படுவார்கள். மடம், நந்தவனம், சத்திரம், சோலை, குளம், நீர்பந்தல் முதலியவற்றை வைப்பவர்களும் அன்னம், வஸ்திரம் முதலியன கொடுப்பவர்களும் ஊழிக்காலத்திலே கயிலை மலை சென்று சேர்வார்கள். அகிம்சை, பொறுமை, உண்மை பேசுதல், பழிபாவத்துக்கு அஞ்சுதல், புண்ணியங்களில் மிகுந்த ஆதரவு, அடக்கம் உடைமை, கொடை, சிவார்ச்சனை, இந்த உடலை வெறுத்துச் செய்யும் தவம், சதாசிவம் முதலிய விக்கிரகங்களை விரும்பிய தியானம் ஆக இந்த சிவ தர்மங்கள் 10 இவை எக்காலமும் நன்மை தருவன ஆகும். இந்த முக்கியமான 10 சிவ தர்மங்களிலே தமக்கு இயன்ற அளவு செய்தவரும் இவை முழுவதும் செய்தவரும் பெரும் பயன் அளவிட முடியாதது. ஆன்மாக்களின் ஆணவ மலத்தை அகற்றுவதற்காக சைவாகமங்கள் கூறும் சிவபுண்ணியங்கள் என்றும் இறைவன் அருளால் சாலோகாதி புண்ணியங்களை ஆன்மாக்களுக்கு வழங்கி அருளும். வேதங்கள் சொல்கின்ற முறையால் அக்னிஷ்டோமம் முதலிய சிறந்த விரதங்கள் இருந்து சந்திராயணம் முதலிய விரதம் இருந்தவர்கள் இந்திர விமானம் ஏறி பூமி ஸ்வர்க்கம் முதலிய இடங்களில் புனிதத்தன்மை உடையவராகி இன்புற்று போகம் துய்ப்பார்கள். சிறப்புமிக்க அஸ்வமேத வேள்வி 100 செய்தவர்கள் இந்திரபதம் அடைந்து இன்புறுவார்கள். என்றாலும் இவர்கள் பல கோடி வேள்விகளை செய்து இன்புற்று வாழ்ந்தாலும் சிவனடியார்கள் அடையும் பெரும் பதத்தை அடைந்து வாழ முடியாது. சிவாலய தரிசனத்திலே சிவாலயத்தை வலம் வருதல் மிக முக்கியமாக செய்யப்பட வேண்டிய ஒன்று. மக்கள் இறைவன் இருக்கும் இடத்தை நடந்து பல தூரம் பயணம் செய்து அடையும் போது இளைப்பும் களைப்பும் ஏற்படும். அதிக தூரம் நடந்து வந்ததோர் சொல்ல முடியாத இளைப்பும் களைப்பும் அடைவார்கள். அவ்வாறு இளைப்பும் களைப்பும் ஏற்பட்டாலும் இறைவனார் திருக்கோயிலை அடைந்தவுடன் முதலிலே வலம் வர வேண்டும். அவ்வாறு வலம் வந்தால் உடனே நம்மை பற்றிய மனத்துயர் நீங்கும். பின்னர் பல பிறவிகளில் ஏற்பட்ட பாவங்கள் அனைத்தும் அழிந்து போகும். இவையெல்லாம் இறைவனார் அருளால் நடப்பவை. எனவே இறைவனுடைய திரு ஆலயத்தை வலம் வருவதைக் காட்டிலும் மேலான தவம் ஒன்றும் இல்லை. இனி ஆசிரியர் இருக்கும் மடாலயத்தையும் அவர் திருமேனியையும் அவசியம் வலம் வர வேண்டும். இறைவனும் இறைவன் அருள் பெற்ற ஆச்சாரியரும் ஒன்று என்பது சிவாகம துணிபு. ஆச்சாரியர் வீற்றிருக்கும் இடம் மடாலயம் என்று பெயர் பெறும். மடாலயத்தை கண்டவுடன் முன்பு கூறியவாறு வழிபட வேண்டும். பின்னர் ஆச்சாரியர் திருமேனியை கண்டு மகிழ்வோடு வழிபட வேண்டும். அவ்வாறு வழிபடுவோமே என்றால் இறைவரை வழிபடுவதை விட 2 மடங்கு நன்மை உண்டாகும். மேலும் குருவின் திருவருள் நோக்கத்தினால் இரட்டிப்பு ஞானம் கைகூடும். இவ்வாறு குருநாதருக்கு ஆட்பட்டவர்கள் சடைமுடியை உடைய இறைவரை நேரில் கண்ட பேற்றை பெறுவார்கள். தெளிவு குருவின் திருமேனி காண்டல் என்ற திருமந்திர திருவாக்கு இதை வலியுறுத்துகின்றது. எனவே மடாலயத்தையும் சிவபெருமான் உறையும் இடம் என்றே எண்ணி முறைப்படி வலம் வர வேண்டும். ஏனென்றால் மடாலயத்திலே இருக்கின்ற குருநாதர் நடமாடும் கோயிலாக திகழ்பவர். எனவே அத்திருக்கோயிலை வழிபட்டால் எல்லா திருக்கோயிலையும் வழிபட்ட பலன் கிட்டும். இவ்வாறு மடாலயத்தை முறைப்படி வலம் வந்தவர்கள் மடாலயத்தின் உள்ளே பிரவேசித்து குருவை நேரிலே தரிசனம் செய்து வழிபட வேண்டும். அவ்வாறு வழிபட்டால் பதியாகிய இறைவனாரை வணங்கி பெற்ற அப்பலனை காட்டிலும் 2 மடங்கு பலன் உண்டாகும். குரவனானவர் உயிருக்கு உயிராக உள்நின்று ஞானங்களை ஆன்மாக்களுக்கு உணர்த்துபவர். அதனால் அவர் ஞான வரோதயர் ஆவார். அத்தகைய ஞான வரோதயரை துதித்தால் அடையும் பலன் அளவிட முடியாத ஒன்று. இவைகளெல்லாம் ஒரு சேர அருட்குரவரால் கிடைக்கும் என்று வேதம் முதலான நூல்கள் நமக்கு அறிவுறுத்துகின்றன. எனவே அந்த குருநாதரின் பெருமையை ஒருவராலும் அளவிட்டுச் சொல்ல முடியாது. எனவே மக்களாக பிறந்த நாம் என்றும் அருள் ஆசானை அவர் இருக்கும் இடத்தே சென்று வலம் வந்து முறையாக வழிபட வேண்டும். தேசிகனானவர் நம்மை இயல்பாக பற்றிய பாசங்களை போக்கி நமக்கு அருள் செய்பவர். எனவே முன்னர் அன்புடன் ஆச்சாரியனை அடைய வேண்டும். பின்பு ஆச்சாரியனை அடைந்த பின்பு தக்க பணிவிடை செய்ய வேண்டும். அந்த பணியினையும் அன்போடு செய்ய வேண்டும். அவ்வாறு செய்தவர்களுக்கு பரமசிவ யோகம் சித்திக்கும். யோகத்திடை ஆசையை ஊட்டும், எல்லாவித போகங்களையும் கொடுக்கும். இவைகள் யாவற்றையும் ஒருவன் அடைய விரும்பினால் அவன் ஆச்சாரியன் திருவடிகளை மகிழ்வோடு அடைந்து முறையாக வணங்க வேண்டும். ஆச்சாரியனுக்கு அன்போடு பணிவிடை செய்தவர்கள் எல்லா நலங்களும் பெறுவதோடு சிவயோகம் சித்திக்கப் பெற்று மேலான இன்பத்தையும் அடைவார்கள். எனவே ஆச்சாரியனது திருவடிச் சிறப்பும் பெருமையும் இவ்வாறு ஆகமங்களிலே விதந்து கூறப்படுகின்றது. இறைவனானவர் அஷ்டமூர்த்தி என்னும் பண்பை உடையவர். தேவர்கள் அனைவரும் வழிபடுகின்ற சிறப்பினை பெற்றவர். அந்த இறைவனாருக்கு ஆண்டுதோறும் திருவிழா நடைபெறும். திருவிழா காலத்திலே இறைவனாரை தவறாது வழிபட வேண்டும். அக்காலத்தில் இறைவனுடன் நாமும் வீதி வலம் வர வேண்டும். மனம் விருப்பத்துடனே திருவிழாவில் திருவீதி வலம் வந்தால் ஒரு அடிக்கு ஒரு அடி அஸ்வமேத யாகம் செய்த பலன் ஆன்மாக்களுக்கு கிடைக்கும். இறைவனார் பின் சென்று வலம் வருவது போல ஞானிகள் வழிபடும் அருட்குரவர் பின் செல்வோர் அடையும் பலனும் அது போன்றதே. இவ்வாறு முறையாக வழிபட்டு வலம் வருவோம் என்றால் முன்னர் நம்மை பிணித்துள்ள ஆணவமல கட்டு அகலும். அது அகன்ற பின் வினைவயமாக ஏற்பட்ட உடல் கழியும். இரண்டும் கழிந்த நிலையில் ஆன்மாக்கள் நித்தியமாக அடைவது சிவத்தோடு இரண்டர கலத்தலே ஆகும். அவ்வாறு கலந்து களிப்படையும் இந்த ஆன்மாக்கள். இறைவர் ஆன்மாக்களை பந்தித்துள்ள பாவங்களை போக்கி அருள் செய்பவர். பாசங்களுக்கு பகையாக இருப்பவர். அந்த இறைவர் ரிஷபக் கொடியை அடையாளமாக உடையவர். அவருக்குச் செய்யும் திருவிழாவிலே முதன்மையானதும் முதலாவதும் ரிஷபக் கொடியேற்றும் திருவிழா துவஜ ஆரோகணம். அப்படி கொடியேற்றும் காலத்திலே ஆலயம் செல்பவர்கள் அழகிய ரிஷபக் கொடியை வலம் வர வேண்டும். அவ்வாறு மன மகிழ்வுடன் வலம் வந்தால் பொன், பூமி, மகவு, பௌத்திர ஆகிய செல்வங்களை மனங்களிப்ப அடைந்து மகிழலாம். இவை மட்டுமன்றி இவ்வுலக வாழ்க்கைக்கு வேண்டிய செல்வங்கள் அனைத்தையும் பெற்று வாழலாம். ரிஷப லட்சினை, கொடி, ஊர்ந்து செல்லும் வாகனம் ஆகிய பேற்றினை பெற்றது அதனுடைய அருள் நோக்கே ஆன்மாக்களுக்கு அனைத்து நலனையும் அருளும். இறைவர் மேருமலையை வில்லாக வளைத்தவர். வரதன் என்னும் திருநாமம் கொண்டவர். அவருடைய உற்சவத்திலே ரிஷபக்கொடி ஏற்றுவது வழக்கம். அப்படி கொடியேற்றும் போது இறைவருக்கு நிவேதனம் செய்யப்படும். அந்த நிவேதன பொருளை அன்போடு ஏற்று உண்ண வேண்டும். அந்த நிவேதனத்தின் அதனை ஒரு பெண் அன்போடு ஏற்று உண்டால் அவள் உறுதியாக மலடியாக இருந்தாலும் இறைவர் அருளால் நன்மகவை பெற்று மகிழ்வாள். இந்த உண்மையை இறைவர் அருளிய சிவாகமங்கள் யாவும் தெளிவாக வரையறை செய்து கூறுகின்றன. எனவே விஷமுண்டு கருத்த கண்டனாகிய பெருமான் திருவிழாவில் நிவேதனம் உண்போர் உறுதியாக மகப்பேறு அடைந்து இன்பமுறுவார்கள். வேதங்களும் சிவாகமங்களும் இறைவர் அவரால் அருளச் செய்யப்பட்டவை. அவை யாவும் இறைவனின் மேலான புகழை பேசுகின்றன. ரிஷபக் கொடியோனாகிய இறைவனின் ஆலயத்தை அடைந்து நாள்தோறுமோ அல்லது ஒரு குறிப்பிட்ட காலமோ வலம் வருபவர்கள் எதையும் எண்ணியபடி மாற்றும் ஆற்றலை அடைவார்கள். வினைவயத்தால் அவர்கள் அடைந்த 7 பிறவிகளிலும் ஏற்பட்ட பாவம் திருக்கோயிலை வலம் வரும் அந்த ஒரு தினத்திலே அழிந்து போகும். இறைவன் புகழை எண்ணி போற்றி துதித்து அவருடைய திருவிழாவில் ஒவ்வொரு நாளும் அவ்விறைவருடன் திருவீதி வலம் வருபவர்கள் எல்லா பேற்றிலும் மேலாம் ருத்ரப்பேறு பெற்று அடைந்து இன்புறுவார்கள். எனவே திருவிழா காண வருபவர்கள் இறைவனார் பின் சென்று திருவீதி வலம் வர வேண்டும். இறைவனை தலை என்ற உறுப்பினால் மட்டும் வழிபாடு செய்தல் ஏகாங்க நமஸ்காரம். தலையின் மேலே வலது கரத்தை குவித்து வணங்குதல் த்விதாங்க நமஸ்காரம். தலையின் மேல் இடப்புற கரத்தை சேர்த்து குவித்து வணங்குதல் த்ரிவிதாங்க நமஸ்காரம். சிரம் கை முதலியன நிலத்தில் பதியுமாறு வணங்குதல் பஞ்சாங்க நமஸ்காரம். தலை, மோவாய், காது இரண்டு, கை இரண்டு, கால்கள் இரண்டு ஆகிய உறுப்புகள் முழுவதும் நிலத்தில் தோயுமாறு வணங்குதல் அஷ்டாங்க நமஸ்காரம். இப்படி சொல்லப்பட்ட அங்கங்களை கொண்டு ஐந்து வித தன்மையால் இறைவரை வழிபட வேண்டும். இறைவரோ அனாதி. அந்த பொருளிடத்திலிருந்தே ஞானம், ஆனந்தம், ஒளி எல்லாம் தோன்றும். இதனை அருள் செய்பவர் இறைவர். அவர் இணையடிகளை தொழுது எழ வேண்டும். அவ்வாறு வழிபடுவோமே என்றால் சிறந்த உலகங்களுக்குச் சென்று மேலான உண்மை சிறப்பை அடைவார்கள். அவர்கள் வளங்கள் எல்லாம் நிறைந்த சாலோகாதி பலன்களை முறையாக அனுபவித்து என்றும் மாறாத இன்ப உலகிடை நிலவுவார்கள். எனவே இறைவனை முறைப்படி பணிந்து ஏகாங்க, த்விதாங்க, திரயங்க, பஞ்சாங்க, அஷ்டாங்க நமஸ்காரங்கள் செய்பவர்கள் சாலோகம் முதலான மேலாயின இன்பத்தை பெற்று களிப்புற்று வாழ்வார்கள். இறைவன் பதி, ஆன்மாக்கள் பசு. இந்த பசுவை ஆட்கொள்வதால் இறைவன் பசுபதி. பசுவை பற்றி நிற்பது பாசம். பாசத்தை ஒழிப்பவன் இறைவன். அதனால் அவனே பாசப் பகைவனாவான். அவனே நமது பரமன். அவன் உறையும் ஆலயத்தை முதலில் அன்புடன் அடைய வேண்டும். அடைந்து இறைஞ்சுதல் வேண்டும். இறைவனுடைய ஆலயத்தை 3 முறை வலம் வர வேண்டும். அவ்வாறு வலம் வந்த பின்பு பேசற்கரிய பிஞ்ஞகன் திருமுன்னர் செல்ல வேண்டும். இவ்வாறு 3 முறை சிவாலயத்தை வழிபட்டவர்கள் தோஷமெல்லாம் நீங்கப் பெறுவார்கள். எளிதில் சாமீப பதம் அடைவார்கள். தொடர்ந்து சிவபுண்ணிய மாகாத்மியத்தை சிந்திப்போம். திருச்சிற்றம்பலம்.